இந்தியாவின் அடையாளமான முதல் ரூபாய் நோட்டுக்கு சொந்தக்காரரான கேரள ஆசிரியர். சுதந்திர இந்தியாவின் முதல் கரன்சி நோட்டான ஒரு ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்பட்டு தற்போது எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்தது. ஆகஸ்ட் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று மத்திய நிதி அமைச்சகம் ஒரு ரூபாய் நோட்டை வெளியிட்டது. மத்திய அரசு வெளியிட்ட முதல் கரன்சி நோட்டில் மலையாளியான முதல் மத்திய நிதி செயலாளர் கே ஆர் கே மேனன் கையெழுத்திட்டுள்ளார். இந்த ஒரு ரூபாய் நோட்டு மற்ற எல்லா நாணயங்களிலுமிருந்து வேறுபட்டிருக்கிறது. அதாவது மற்ற நாணயங்களில் காணப்படும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்பதற்கு பதிலாக இந்திய அரசாங்கம் என்று எழுதப்பட்டுள்ளது. கூடுதலாக இந்த ஒரு ரூபாய் நோட்டில் நான் பணம் செலுத்துவதாக உறுதி அளிக்கிறேன் என்ற உறுதிமொழி எதுவும் இல்லை. மேலும் இந்தியாவில் உள்ள மற்ற அனைத்து கரன்சி நோட்டுகளிலும் ரிசர்வ் வங்கி ஆளுநரின் கையொப்பம் இருந்தாலும் ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் மத்திய நிதித்துறை செயலாளரின் கையொப்பம் உள்ளது. ஏனெனில் ஒரு ரூபாய் நோட்டுகள் மத்திய நிதி அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு ரூபாய்க்கு மேலான நோட்டுகளை அச்சடிக்கும் அதிகாரம் ரிசர்வ் வங்கிக்கு தான் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஒரு ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்க ஒரு ரூபாய்க்கு மேல் செலவாகியதால் அச்சடிப்பது நிறுத்தப்பட்டது. பிறகு இரண்டாயிரத்து பதினைந்தில் புதிய தொழில்நுட்பங்களின் வருகையால் அச்சிடுவதற்கான செலவு குறைவதால் மீண்டும் அச்சிடுதல் தொடங்கியது. மகாத்மா காந்தியின் பிறந்த நூற்றாண்டு விழாவான ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நோட்டில் அவரது படம் இருந்தது. ஒரு ரூபாய் நோட்டில் ஒரு நபரின் படம் இடம்பெறுவது இதுவே முதல் மற்றும் கடைசி முறையாகும். இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்ட முதல் வரிசை ஒரு ரூபாய் நோட்டுகளை கேரளாவின் ஆலப்புழா மாவட்டம் குடிக்கட்டு காவலைச் சேர்ந்த அரவிந்த் குமார் பாய் என்பவர் பாதுகாப்பாக வைத்துள்ளார். ஆசிரியராக வேலை பார்த்து வரும் இவர் ஒரு ரூபாய் நோட்டுகளை பொக்கிஷமாக வைத்துள்ளார். லிம்கா நிறுவனம் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் அதிகமான ஒரு ரூபாய் நோட்டுகளை சேகரித்து சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. அதில் ஆசிரியர் அரவிந்த் குமார் பெயர் இடம்பெற்றுள்ளது.